கனடியன் ஆங்கில உச்சரிப்பை எளிதாக மேம்படுத்துவதற்கான வழிகள். ஹாய் நண்பர்களே, கனடாவுக்கு வந்த பிறகு இங்க இருக்கிறவங்க மாதிரி ஆங்கில உச்சரிப்பை மேம்படுத்தணும்னு ஆசையா இருக்கா? இப்போ சில சிம்பிள் டிப்ஸ் பார்ப்போம். முதல்ல நிறைய கனடியன் ஆங்கிலம் பேசுறத கேளுங்க. News channels, T V shows, podcasts இதெல்லாம் நல்ல சோர்ஸ். அவங்க எப்படி வார்த்தைகளை உச்சரிக்கிறாங்கன்னு நல்லா கவனிங்க. அடுத்து நீங்களே சத்தமா பேசுங்க. ஒரு சென்டென்ஸை கேட்டுட்டு அதை நீங்களே திரும்ப சொல்லி பாருங்க. உங்களோட பேச்சை ரெக்கார்ட் பண்ணி கனடியன் ஸ்பீக்கர்ஸ் கூட ஒப்பிட்டு பாருங்க. அப்போ எங்க இம்ப்ரூவ் பண்ணணும்னு தெரியும். சில வார்த்தைகள்ல கனடியன் ஆக்சென்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உதாரணமா அபவுட்ங்கிற வார்த்தையை சில பேர் அபவுட்னு சொல்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொதுவான வேறுபாடுகளை கவனிச்சு பழகுங்க. அதோட நீங்க கனடிய நண்பர்கள் அல்லது கொலீக்ஸ் கூட பேசும்போது தயங்காம பேசுங்க. அவங்க உச்சரிப்பை அப்படியே காப்பி பண்ண ட்ரை பண்ணுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு நல்லா கேட்டு அதே மாதிரி நீங்களும் பேசி பழகுங்க. தினமும் கொஞ்ச நேரம் பயிற்சி செஞ்சா சீக்கிரமே உங்க கனடியன் ஆங்கில உச்சரிப்பு நல்லா மேம்படும். All the best.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.